கமலுக்கே விபூதி அடிக்க பார்த்த விஜய் டிவி விஷயம் தெரிஞ்சு பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறின ஆண்டவர். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். யாரும் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டா எல்லாம் சௌக்கியமே அப்படிங்கிற மாதிரியா கண்ணதாசன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாடலை ரொம்பவே அழகாக சொல்லியிருப்பார். அதோட அர்த்தத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடந்துக்கிட்டாரு. ஸோ தமிழ் சினிமாவினுடைய மிகப்பெரிய தூணாக இருக்கிற கமல் சின்ன திரைக்கு வந்தப்போ எல்லாருக்குமே அது ஆச்சரியம்தான். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலியமாக மக்கள்கிட்ட நெருக்கமாகி அதை தனக்கான அரசியல் ஆட்டத்துக்கான களமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா தான் கமல் சார் உள்ளே வந்தார். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் கமலை கொண்டாடினாங்க. ஆனால் போக போக சேனலினுடைய டிஆர்பிக்காக ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது கமலால் அங்கே எதுவுமே பேச முடியாமல் போச்சு. இதனால் மக்கள்கிட்ட கமல் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதிக்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. கடைசியாக பிக் பாஸ் சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா கமலினுடைய ஒட்டுமொத்த பேருமே டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். மக்கள் அதிகமாக நம்பின விரும்பின பிரதீப் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அச்சுறுத்துகிற வகையில் இருக்கிறதா சொல்லி பிரதீப்புக்கு கமல் சார் பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்தாரு. ஸோ அதுதான் மக்கள் அவரை அதிகமாக வெறுக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அப்புறமா உள்ளே இருந்த போட்டியாளர்கள் பேசின ஒரு சில விஷயங்கள் கமலுக்கு எதிராகவே திரும்பிச்சு. ஒரு கட்டத்தில் டிஆர்பிக்காக தன்னை இந்த ஒரு நிலைமைக்கு விஜய் டிவி கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறதையும் கமல் சார் புரிஞ்சுக்கிட்டாரு. நிகழ்ச்சி முடியிருக்கிற தருவாயில் பிரதீப்புக்கு நான் ரெட் கார்டு கொடுக்கல, நீங்கள் முன்மொழிந்ததை தான் நான் வழிமொழிந்தேன் அப்படிங்கிற மாதிரியா கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா தன்னிலை விளக்கமும் கொடுத்தாரு. அப்போவே கமல் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகிட்டு வர அப்படிங்கிற மாதிரியா தான் அதிகமாக எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் சீசன் 8லேருந்து விலகுனது கமலினுடைய முடிவு தான் அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ வரைக்குமே எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கமலை இந்த ஒரு நிலைமைக்கு தள்ளுனது விஜய் டிவி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. கமல் எதுவுமே சொல்லாததுக்கு முன்னாடியாவே விஜய் டிவி பார்த்தீங்கன்னா ஒரு சில நடிகர்கள் கிட்ட பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறது குறித்து பேசியிருக்கிறாங்க. அது கமல் சாருக்கு தெரிய வந்திருக்குது. இனியும் இங்கே இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய வெளியேற்றத்தை அறிவிச்சிட்டாரு. இப்போது கமலஹாசன் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஏஐ தொழில்நுட்பம் பற்றி 3 மாத பயிற்சி படிப்பில் பார்த்தீங்கன்னா அவர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அண்ட் அது போக ஒரு சில படங்கள்லையுமே பிஸியாக இருக்கிறாரு. ஸோ படங்களில் பிஸியாக இருக்கிறதுனால தனக்கு நேரம் இல்லை. ஸோ அதனால தான் இந்த பிக் பாஸ் ஷோவை தன்னால் இந்த சீசன் கண்டினியூ பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரியா கமலஹாசன் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாலும், ஸோ தான் இந்த நிகழ்ச்சியை கண்டினியூ பண்ண முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு அழுத்தம் விஜய் டிவியிலேருந்து வந்திருக்குது. ஸோ அதனால் அவங்களா நம்மளை வேண்டாம் வேறு நடிகர்களை வச்சு நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியாவே நாமளாவே இதை விட்டு வெளியேறணும் அப்படின்னா கெத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி கமலஹாசன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிக் பாஸ் சீசன் 8 வந்துட்டு குவிட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் வந்துட்டு இந்த சீசன் 8 கண்டினியூ பண்ணுறாரு. ஸோ இவர் கமலஹாசனோட இடத்த ரீப்ளேஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.